ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ரோட் சைட்ஸில் ஷாப்ஸில் எல்லாம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி சூப்பரான எக் நூடுல்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்களோட மோஸ்ட் ஃபேவரட்னு சொல்லலாம். ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்லேயே அப்படியே கடையில் கிடைக்கிற மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த சூப்பரான எக் நூடுல்ஸை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. எக் நூடுல்ஸ் செய்யறதுக்காக நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து எடுத்திருக்கேங்க. இதுலேயே ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடாகட்டும். இதில் ஒரு 400 கிராம் அளவுக்கு நூடுல்ஸ் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நான் செய்கிற அளவு 4லேருந்து 5 பேர் வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. இப்போ நல்லா தண்ணி கொதி வரட்டும். இப்போ பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சு நூடுல்ஸும் நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு நூடுல்ஸை எடுத்து பார்த்தீங்கன்னா அழகா வந்து நீங்க கட் பண்ணி பார்க்கும்போது ஈஸியாகவே கட் ஆகி வரணும். இப்போ நூடுல்ஸ் வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை எடுத்துருவோம். அப்படியே ஒரு ஸ்ட்ரைனர்ல சுடுதண்ணி வடிச்சிட்டு பச்சை தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாங்க. இப்போ நான் ஸ்ட்ரைனர்ல வடிச்சிட்டேன். பச்சை தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். அப்படியே டேப் வாட்டரை திறந்து விட்டுறேன். பச்சை தண்ணி வந்து மேலே ஊற்றிட்டோம்னா நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ நூடுல்ஸ்ல இருக்கிற தண்ணி எல்லாம் சுத்தமாக வடியட்டும். அதை அப்படியே விட்டுருவோம். இப்போ நூடுல்ஸ் தாளிச்சுக்கலாங்க. இப்போ அடுப்பில் கடாய் வச்சுருக்கேங்க. நான் ஒரு பெரிய இரும்பு கடாய் தான் வச்சுருக்கேன். கடைகள் எல்லாம் மோஸ்ட்லி நூடுல்ஸை வந்து இரும்பு கடாயில் தான் செய்வாங்க. அதோட தனி டேஸ்டே நல்லா இருக்கும். இப்போ இதுலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. ஒரு 5 முட்டை வந்து நான் உடச்சி ஊற்றிக்கிறேன். 5 முட்டை சேர்த்துட்டேங்க. இதுலேயே ஒரு டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. முட்டையை ரொம்ப கலந்து விடாமல் லைட்டாக உடச்சி விட்டு அப்படியே பொடி பொடியாக வர மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், முட்டையை வந்து நல்லா வந்து உடச்சி விட்டுட்டேன். நல்லா இந்த மாதிரி தனித்தனியாக தெரிகிற மாதிரி முட்டையை வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ முட்டை நல்லா வறுத்தாச்சு, வெளியே எடுத்து வச்சுருவோம். இப்போ எல்லா முட்டையும் நல்லா வறுபட்டுருச்சுங்க. நான் வந்து வெளியே எடுத்துட்டேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேன். 2 பெரிய வெங்காயத்தை நல்லா சன்னமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கப் போல் முட்டைக்கோசை நல்லா சன்னமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு கப் போல் கேப்சிகம் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். நம்மளுக்கு அரை வேக்காடு தான் இருக்கணும், காயெல்லாம் முழுமையாக வேகக்கூடாதுங்க. நம்ம சன்னமாக நறுக்கி இருக்கிறனால ஒரு 2 செகண்ட்லேயே நல்லா வந்து சாஃப்ட் ஆகிடும். இப்போ ஒரு 2 செகண்ட் மட்டும் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதுலேயே ஒரு 2 டீஸ்பூன் போல் சோயா சாஸ் எடுத்திருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் போல் ரெட் சில்லி சாஸ் எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். க்ரீன் சில்லி சாஸாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் டொமேட்டோ கெச்சப் எடுத்திருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். டொமேட்டோ கெச்சப்பையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம சாஸ்லேயும் உப்பு இருக்கும், அதனால நீங்கள் உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க.
இப்போ சாஸ் எல்லாம் சேர்த்து நல்லா காயோட ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இதோடவே நம்ம வேக வச்சு வச்சிருக்க நூடுல்ஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நூடுல்ஸில் சுத்தமாக தண்ணி எல்லாம் வடிஞ்சிருக்கு, இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க எவ்வளோ உதிரி உதிரியாக நூடுல்ஸ் வந்து வந்திருக்குன்னு. இப்போ நூடுல்ஸையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஃபுல்லாக கலந்து விட்டுருங்க. இப்போ நூடுல்ஸ் சேர்த்து நல்லா ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இதுலேயே நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற முட்டையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம முட்டையையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல கரம் மசால் தூள் சேர்த்துக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் போல மேகி மசால் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மேகி மசால் இல்லைன்னா நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ பொடியும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு கலந்து விடுங்க. இந்த ப்ராசஸ் செய்யும்போது ஸ்டவ் வந்து ஃபுல்லாக ஃப்ளேம் வச்சுக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் இருந்தால் தான் நல்ல ஹீட்டுக்கு அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் வந்து கிடைக்கும். கடையிலெல்லாம் அந்த இரும்பு சட்டியோட நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு அவங்க வந்து ஃபுல்லாக வந்து நல்லா இந்த மாதிரி குலுக்கி விடுவாங்க. அப்போது நல்ல டேஸ்ட் வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், கை வச்சு நல்லா இந்த மாதிரி நான் குலுக்கி விட்டுட்டேன். இப்போது ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக வெங்காயத்தாள் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, ஸ்ப்ரிங் ஆனியன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மல்லித்தலை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான், நம்மளோட street style egg noodles ready ஆயிடுச்சுங்க. ரொம்பவே சிம்பிள் தான், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க எக் நூடுல்ஸை கேட்டாங்கன்னா வீட்லேயே இது போல் ரெடி பண்ணி கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.